இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வரும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இன்று மூன்றாவது நாள் ஆட்டத்தை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் செஷன் முடிவுக்கு பிறகு இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தெட்டு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்துள்ளது. எனவே இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் அடித்த முன்னூற்று எண்பத்தேழு ரன்களை விட இந்தியா கூடுதலாக அடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி தொடங்கக்கூடிய முதல் இரண்டு நாட்களில் இது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றும், ஆனால் போட்டி தொடங்கிய முதல் நாளிலே தெரிந்துவிட்டது இது ஹெட்டிங்லே மற்றும் எட்ஜ்பாஸ்டன் பிச்சை போல மீண்டும் ஒரு பிளாட் பிச்சை இந்த லார்ட்ஸ் மைதானத்தில் பார்க்க முடிந்தது. எனினும் இந்த பிளாட் பிச்சிலேயே ஸ்கோர் செய்வது கடினம் என்பது போல இங்கிலாந்து தங்களது முதல் இன்னிங்ஸில் விளையாட இந்தியாவும் கூட கொஞ்சம் பொறுமையாக தான் ஆடியது. இந்த இரண்டாவது நாள் ஆட்ட முடிவில் பேசிய ஜோ ரூட், இந்த இன்னிங்ஸில் இந்தியாவிற்கு ரன்களை ஸ்கோர் செய்வது கடினமாக இருக்கும், ஆனால் Rishabh Pant தனது ஸ்டைலில் ரிஸ்க் எடுத்து ரன்களை ஸ்கோர் செய்யலாம் என்று ஜோ ரூட் பேசியுள்ளார். அதேபோல் Rishabh Pant நன்றாக விளையாடிய எழுபத்தி நான்கு ரன்கள் சேர்த்தார். தேவையில்லாமல் ரன் அவுட் ஆகி வெளியேறினார். அடுத்து களம் இறங்கும் ஜடேஜா எப்படி ஆடப் போறார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.